நடு, புது, பசு. இதில் டு, து, சு இந்த மூன்று எழுத்துக்களும் குற்றியலுகர எழுத்துக்கள் தான். ஆனால் இவை தனிக்குறிலை அடுத்து வந்ததால குற்றியலுகரத்தை போல அரை மாத்திரையாக ஒலிக்காமல் தனக்குரிய ஒரு மாத்திரையாகவே ஒலிப்பதனால இவற்றிற்கு முற்றியலுகரம் என்று பெயர். இதே போல வல்லினம் அல்லாத மெல்லினம் மற்றும் இடையின உகரங்களை ஈற்றில் கொண்ட சொற்களும் முற்றியலுகர சொற்களாகும். அணு, கணு, தெரு, முழு, கதவு, அறிவு. இந்த தனிக்குறிலை அடுத்து வருகின்ற உகரத்தை அடுத்தும் மெல்லின மற்றும் இடையின உகரங்களை அடுத்தும் வருகின்ற முற்றியலுகர சொற்களுக்கு அடுத்து வல்லினத்தை முதலாக உடைய சொற்கள் வந்து சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக வல்லினம் மிக வேண்டும். திரு கூட்டல் கோயில் திருக்கோயில், அணு கூட்டல் குண்டு அணுகுண்டு, அறிவு கூட்டல் கண் அறிவு கண். சில விதிவிலக்குகளும் இவற்றில் இருக்கின்றன. அவற்றை வல்லினம் மிகாத இடங்களை பற்றிய காணொளியில் நாம் பார்க்கலாம். வணக்கம்.